வணக்கம். ஸ்ரீ வாழை பிரபஞ்ச அன்பர்களுக்கு இறைநிலையை எப்படி உணர்தல் என்று நாம் முன்பதிவில் பார்த்திருப்போம். அதில் இரண்டு நிலைகளை கூறியிருப்போம். ஒன்று யோக நிலை, இன்னொன்று பக்தி நிலை. இப்போது பக்தி நிலையை தொடர்ச்சி தான் காண்கிறோம். இந்த பக்தி நிலையிலே நம் இறைவனை எதற்காக வணங்குகிறோம்? இறைவனை வணங்கி நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து மன அமைதி பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நம்ம எண்ணிதான் கடவுளிடம் முழு நம்பிக்கையாக போய் வணங்குகிறோம். ஆனால் நம்ம தொடர்ந்து இறைவனை வணங்கி கொண்டிருக்கும் போது பிரச்சனைகள் தீராமல் அவை தொடர்ந்து கொண்டே இருக்கும், சோதனைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அது நிறைய பேர் நீங்கள் வாழ்க்கையில உணர்ந்து கொண்டுதான் இருப்பீர்கள். ஏன் இப்போ இந்த நிமிஷம் நீங்க பார்க்கும்போது கூட உங்கள் வாழ்வில் அவ்வளவு சங்கடங்களும் அவ்வளவு கஷ்டங்களும் தொடர்ந்து கொண்டு பின்துரத்தி கொண்டுதான் இருக்கும். நான் இறைநிலையில அவ்வளோ நன்றாக இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப பக்திமானா கூட இருக்கிறேன், ஸ்லோகங்கள் சொல்கிறேன், தீபம் ஏற்றுகிறேன், எனக்கு முருகரே காட்சி கொடுத்திருக்கார், அருள் கொடுத்திருக்கார், கருப்பர் என் கனவுள் வருகிறார் சொல்கிறார், அம்மன் என் மேல வருகிறது, நான் சாமி ஆடுகிறேன், இப்படி பல விதங்கள் நம்ம சொன்னாலும் கூட அந்த இறை நிலையில் அந்த பக்தி நிலையில் நம்ம இருக்கும் பொழுது கூட இந்த பிரச்சனைகள் சோதனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு தீரல, நான் ஒரு மன அமைதியான வாழ்க்கையில இல்ல, நான் நினைச்சதால எதுவுமே நடக்கல, ஆனா இறை வழிபாட்டுல நான் இன்னும் தொடர்ந்து இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் தான் இந்த ஒரு காணொளி. நீங்கள் அதை சிறப்பாக கவனித்து வந்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அப்போ இந்த பிரச்சனைகள்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னா, கடன் பிரச்சனை, ஆரோக்கியம், பிள்ளைகள் வாழ்க்கையில் சிக்கல், கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, திருமணம் நீண்ட காலம் ஆகாமல் இருப்பது, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, ஒரு கடனை அடைத்தால் தொடர்ந்து மீண்டும் இன்னொரு கடன் தொடர்வது, ஆரோக்கியம், உடல் பிணி சார்ந்த பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது, ஒரு சரியான வேலை அல்லது தொழில் அமையாமல் இருப்பது, இல்லை தொழில் ஆரம்பித்து முன்னேற்றம் அடையாமல் இருப்பது, இப்படி எண்ணற்ற விஷயங்கள் நம் வாழ்வில இருக்கும். அவற்றை வந்து நம்ம எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதை ஏன் இறைவன் சரி செய்யல, இதற்கு என்ன வழி அப்படின்னு நம்ம தெரியாம நம்ம உழந்து கொண்டிருப்போம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முதல் முக்கிய காரணம் இறைவன் கிடையாது, நம்ம தான், நம்மளோட முன்னோர்கள் தான். சரிங்களா? நம்ம முன்னோர்கள் செய்து வைத்து இருக்கக்கூடிய சாபமும் கர்மம் தான் இதையெல்லாம் உண்டாக்கி நம்மள ஒரு பைத்தியக்காரன் போல் சுத்த வைத்து அழகு பார்க்கும். சரிங்களா? அப்போ இந்த முன்னோர் சாபங்களை தீர்த்து கொண்டாலே நீங்கள் ஒரு மன அமைதியான வாழ்க்கைக்கு தள்ளப்படுவீங்க. அது 100% உறுதி. சில பேர் சொந்த வீடு வாங்க வேண்டும் பல கனவுல இருப்பீங்க. அந்த சொந்த வீடு சொந்த மனையில வந்து குடி போக முடியாம இருக்கும், இல்ல சொந்த மனை வாங்க முடியாம இருக்கும், அதற்கு முயற்சி எடுத்து தோல்வியாகும். இது எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் வாங்கி வைத்து கொடுக்க சாபங்களும் முன்னோர்களோட சாபக்கேடுகள் தான். இந்த முன்னோர்கள் அப்படின்னா யார்? இந்த பித்தர்கள்னா யாருன்னா உங்கள் தாத்தா, உங்க அப்பா, உங்க அப்பாவோட அப்பா, அப்பாவோட அப்பா. சரிங்களா? இப்படி நான் சொல்லக்கூடிய ஒரு 4 தலைமுறையான பாப சாபங்கள் தான் நீங்க இப்போ அனுபவித்துக் கொண்டிருக்கீங்க. இது நல்லா இருந்தாலே நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிரும். சரிங்களா? இது சரியில்லை அப்படின்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும்னா இந்த பித்ரு தோஷத்தை நீக்கிக்கணும். அப்ப இதை எப்படி நீக்குவது அப்படின்பதை இன்னொரு பதிவுல தெள்ள தெளிவா அடுத்தது அதை தான் சொல்வேன். அதற்கு நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, இந்த Sri vaalai Universe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பல பேருக்கு பகிருங்க, சரிங்களா? உங்களுக்குள்ளே இதை வைத்து மூடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நல்லா இருக்கணும் அப்படின்பதற்காக தான் இந்த Vaalai Universe ஆரம்பிக்கப்படுது. இது பல பேர் வாழ்க்கையில் அவங்க என்னன்னு தெரியாமே இருப்பார்கள். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யும்படியாக இவற்றை பகிர்ந்து அவர்களுக்கு அனுப்பும்படியும் கேட்டுக்கிறேன். சரி, இப்போ இந்த முன்னோர் சாபம் தான், பிதிர்தோஷம் தான். இவற்றை நீங்கள் சரி செய்து கொண்டாலே உங்களுக்கு வாழ்வில் உள்ள நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து இந்த பக்தி நிலையில நீங்க போய் இறைவனை நல்லா பிரார்த்திக்கலாம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு எளிமையாக இறைவனோட ஆசையும் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இவ்வளவு பிரச்சனைகளையும் நீங்க தீர்க்கணும்னா முதல்ல முன்னோர் சாபங்களை சரி செய்தாதான் இறை நிலையில இந்த பக்தி நிலையில நீங்க முழுமையாக இறைவனை உணர்ந்து உங்க வாழ்க்கைக்கு தேவையான மன அமைதியும் பெற முடியும். இரண்டாவது நம் எண்ணம், சரிங்களா? இந்த எண்ணம் என்பது வந்து கண்ணாடி போல நம் எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்துதான் இறைவன் நமக்கு அருள் பாலிக்கிறான். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ நம்ம வந்து வாழ்க்கையில வந்து குடும்பத்துக்குள்ளேயே கூட சுயநலமா செயல்படுறோம், சரிங்களா? அப்போ அந்த சுயநலம் எல்லாம் இல்லாமல் பிறர் நலையும் காக்க வேண்டும், பிற சக உயிர்களையும் அனுசரிச்சு நடக்க வேண்டும். நம்மளுக்கு எப்படி வலிக்குதோ, நம்மளுக்கு எப்படி பசிக்குதோ, நம்மளுக்கு எப்படி எல்லா உணர்வு சென்றும் இருக்கோ அதே போலதான் எதிரில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் செயல்படும், சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு செயலை செய்வதை இறைவன் கூர்ந்து கவனிக்கிறார். அப்போ இன்னொரு பிறருக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டு நீங்க துரோகமோ அல்லது பொய்யோ அல்லது அவர்களை ஏமாற்றி விட்டோ அல்லது பிறரை நீங்கள் துன்புறுத்தி விட்டோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்களையோ மனைவிகளோ அவமதித்தோ துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு நான் போய் இறைவனை வணங்குகிறேன் அப்படி என்றால் பயனற்றது. ஏனால் முதலில் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் சகமமாக சகஜமாக இல்லை என்றாலே அங்கு இறைவன் இருக்க மாட்டான். ஒற்றுமை இல்லாத இடத்தில் இறைவன் தென்படுவதும் இல்லை. முதலில் உங்கள் கூட இருக்கும் நண்பர்கள், உறவுகள், உங்கள் சகோதர சகோதரிகள், தாய் தகப்பனார்களை மனம் மகிழ வையுங்கள், மனம் மகிழ செய்யுங்கள். அவர்கள் உங்களை கஷ்டப்படுத்தினால் கூட பொறுத்து கொண்டு சிரித்து கொண்டும் நகருங்கள், சரிங்களா? அதுக்கு கடவுள் கட்டாயம் தக்க பதில் கொடுப்பார். இதுக்கு நீங்கள் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றம்லாம் இல்லை அப்படி என்பதற்கு முழு முதற் காரணம் உங்கள் முன்னோர்கள் வைத்திருக்கக்கூடிய சாபங்களும் பித்ருதோஷம் மட்டுமே காரணமாக இருக்கிறது. இவற்றை சரி செய்தாலே உங்களுக்கு வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கும். இந்த பக்தி நிலையில நீங்க இதை சரி செய்து கொள்ள வேண்டும். அவற்றில் ஒன்று நம் எண்ணங்கள், இன்னொன்று பித்ருதோஷம், முன்னோர் சாபம். இவற்றை சரி செய்து கொண்டு நீங்கள் எப்பயும் போல் இறைவனை வணங்கினாலே அது நல்ல பதில்களும் நல்ல எண்ணங்களும் நம்மளை சுத்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நன்றி, வணக்கம்.